பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம்.
ஏ பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம்.
பண்டாரமா பண்டாரம் பழனி மலை பண்டாரம்.
ஏ கொண்டாடுவான் கொண்டாடுவான் குருசாமியே கொண்டாடுவான்.
கொண்டாடுவான் கொண்டாடுவான் குருசாமியா கொண்டாடுவான்.
ஏ கொண்டாடுவான் கொண்டாடுவான் குருசாமியை கொண்டாடுவான்.
கொண்டாடுவான் கொண்டாடுவான் குருசாமியா கொண்டாடுவான்.
ஏ சந்தானமா சந்தானா குருசாமி சந்தானா.
சந்தானமா சந்தானம் குருசாமி சந்தானா.
ஏ சந்தானமா சந்தானா குருசாமி சந்தானா.
சந்தானமா சந்தானா குருசாமி சந்தானா.
ஏ சந்தானத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடுங்க.
சந்தானத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடுங்க.
ஏ சந்தானத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடுங்க.
சந்தானத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடுங்க.
ஏ குங்குமமா குங்குமா குருசாமி குங்குமா.
குங்குமமா குங்குமா குருசாமி குங்குமா.
ஏ குங்குமமா குங்குமா குருசாமி குங்குமா.
குங்குமமா குங்குமா குருசாமி குங்குமா.
ஏ குங்குமத்தை பூசிக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
குங்குமத்தை பூசிக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
ஏ குங்குமத்தை பூசிக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
குங்குமத்தை பூசிக்கிட்டு குணமுடனே பாருங்க.
ஏ திருநீருன்னா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு.
திருநீருனா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு.
ஏ திருநீருன்னா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு.
திருநீருனா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு.
ஏ திருநீரத்தான் பூசிக்கிட்டு தினந்தோறும் பாடுங்க.
திருநீரத்தான் பூசிக்கிட்டு தினந்தோறும் பாடுங்க.
ஏ திருநீரத்தான் பூசிக்கிட்டு தினந்தோறும் பாடுங்க.
திருநீரத்தான் பூசிக்கிட்டு தினந்தோறும் பாடுங்க.
ஏ அந்தாருன்னா அந்தாரு ஆறுமுகன் அந்தாரு.
அந்தாருனா அந்தாரு ஆறுமுகம் அந்தாரு.
ஏ அந்தாருன்னா அந்தாரு ஆறுமுகன் அந்தாரு.
அந்தாருனா அந்தாரு ஆறுமுகம் அந்தாரு.
ஏ அந்தாரத்தான் பூசிக்கிட்டு அன்புடனே பாடுங்க.
அந்தாரத்தான் பூசிக்கிட்டு அன்புடனே பாடுங்க.
ஏ குருபூசனா குருபூச குருசாமி குருபூச.
குருபூசனா குருபூச குருசாமி குருபூச.
ஏ குருபூசனா குருபூச குருசாமி குருபூச.
குருபூசனா குருபூச குருசாமி குருபூச.
ஏ குருபூசையில் கலந்துக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
குருபூசையில் கலந்துக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
ஏ குருபூசையில் கலந்துக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
குருபூசையில் கலந்துக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
ஏ பஜனை என்ன பஜனை பக்தர் பாடும் பஜனை.
பஜனை என்ன பஜனை பக்தர் பாடும் பஜனை.
ஏ பஜனை என்ன பஜனை பக்தர் பாடும் பஜனை.
ஏ பஜனை என்ன பஜனை பக்தர் பாடும் பஜனை.
ஏ பஜனையில கலந்துக்கிட்டு பக்தியுடன் பாடுங்க.
பஜனையில கலந்துக்கிட்டு பக்தியுடன் பாடுங்க.
ஏ பஜனையில கலந்துக்கிட்டு பக்தியுடன் பாடுங்க.
பஜனையில கலந்துக்கிட்டு பக்தியுடன் பாடுங்க.
ஏ வணக்கம் அண்ணா வணக்கம் குருசாமிக்கு வணக்கம்.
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 ஏ குருசாமிய கூட்டிக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
குருசாமிய கூட்டிக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
ஏ குருசாமிய கூட்டிக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
குருசாமிய கூட்டிக்கிட்டு குணமுடனே பாடுங்க.
ஏ பாப்பம் அண்ணா பாப்பா பழனி மலைய பாப்பா.
ஏ பாப்போம் அண்ணா பாப்பான் பழனி மலைய பாப்பான்.
ஏ பாப்பம் அண்ணா பாப்பா பழனி மலைய பாப்பா.
ஏ பாப்போம் அண்ணா பாப்பான் பழனி மலைய பாப்பான்.
ஏ பழனி மலை சுத்தி வந்து முருகனைத்தான் பாப்பா.
ஏ பழனி மலை சுத்தி வந்து முருகனைத்தான் பாப்பான்.
ஏ பழனி மலை சுத்தி வந்து முருகனைத்தான் பாப்பா.
ஏ பழனி மலை சுத்தி வந்து முருகனைத்தான் பாப்பான்.
அரோரா.
அரோரா.
விநாயகனுக்கு.
அரோரா.
வீரகாளிக்கு.
அரோரா.
அர்ஜுன தாசுக்கு.
அரோரா.
ஏழு வனத்துக்கு ஈசனுக்கு.
அரோரா.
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 அரோரா.